முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சலுகைகளை குறைப்பதனால் அவர் புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் பிரிவினைவாத குழுக்களின் அச்சுறுத்தல்களுக்கு ஆளாக நேரிடும் என கட்சியில் இருந்து விலகிய ஜேவிபியின் முன்னாள் அரசியல் குழு உறுப்பினர் நந்தன குணதிலக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். கெக்கடுவையில் இடம்பெற்றுள்ள செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தமிழ் புலம்பெயர்ந்தோர் மற்றும் சில ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினர்களின் அழுத்தத்தினால் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படும் இந்த நடவடிக்கை மிகவும் கவலைக்குரியது என தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்ஷவை இராணுவ தீர்வை நோக்கி வலியுறுத்துவதில் ஜேவிபியின் கடந்த கால பங்கை அவர் நினைவுபடுத்தியதுடன் 2010ஆம் ஆண்டில் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவிற்கு அவர்கள் ஆதரவு அளித்ததையும் குறிப்பிட்டார். புலம்பெயர் தமிழர்கள் தேசிய மக்கள் சக்தியை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வதில் அதிக ஆர்வம் காட்டும் அரசாங்கம் தற்போது சூரியகந்த மற்றும் கோகந்தர புதைக்குழிகளிலும் இதே போன்ற ஆர்வத்தை காட்டியுள்ளதாக தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்ஷ ஒரு பெரிய பிரிவினைவாதத்தினால் இயக்கப்படும் அரசியல் நெருக்கடியை தீர்த்து வைத்ததாகவும் ஜேவிபி ஒரு காலத்தில் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி அரசாங்கத்தில் அமைச்சரவை பதவிகளை வகித்ததாகவும் நந்தன குணதிலக குறிப்பிட்டார்.